கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அகர முதலெழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு. இங்க ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு போட்டார். மேற்கொண்டும் வள்ளுவ பெருந்தகை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுனர். அறிவு, அறிவு, அறிவு. அந்த அறிவு தான் நமக்கு முக்கியம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்ற அறிவு. இந்த ஆன்மீகம் அதுதானே எப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனால விஞ்ஞானம் மெய் ரெண்டு ஞானம் உண்டு. வேதாந்த விஞ்ஞான சுனிச்சிதார்த்தா. வேதம் என்ன, விஞ்ஞானம் என்ன, ரெண்டும். அதனால்தான் வள்ளுவ பெருந்தையும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் தேடல், ஆன்மீக தேடல், ஆன்மம், நம்மை படைத்தவன் யார், நாம் ஏன் மனிதனால் படைக்கப்பட்டோம் என்ற தத்துவங்களை அதுக்கு தான் அவரே சொல்றார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சென்னா புலவரான சொன்னார். அப்போ இதுல நமக்கு ஒரு தத்துவம் வேணும். தத்துவம் எது? நம்ம தத்துவத்தை நாட வேண்டும். அந்த தத்துவம் நம்ம இயக்கக்கூடிய சக்தி. தத்துவம் நம்ம இயக்கக்கூடிய சக்தி. நம்ம அப்பாற்பட்ட நாம் அது ஜோதி வடிவமானது. அது ஜோதி வடிவமானது. அதனால்தான் ஆண்டாள் என்ன சொல்ற பாருங்க, ஆட்செய்வோம் உனக்கே ஆட்செய்வோம் உனக்கே நாம ஆட்செய்வோம். மாயனை மண்ணு வட மதுர மைந்தனை தூய பெருநீர் என கிருஷ்ண ஜெயந்தின்னு பேர் இதுக்கு. ஆழ்வாரும் உண்ணும் சோறும் பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் ஆழ்வார்.
எதிலும் எம்பெருமான் இருக்கான். எங்கும் உளன் என் கன்றன் என்ற மகனை காய்ந்து நிருசிம்ம அவதாரத்தை, நரசிம்ம அவதாரத்தை சொல்லச்சே ஆழ்வாருடைய பாசுரம். ஆழ்வார்னா நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வார் எங்கு முலன் என்கிற அனோரணீயான் மகதோ மஹீயான் ஆத்மா குஹாயான் நஹி தோஸ்ய ஜந்து வேதம் சொல்றது. அதை அப்படியே தமிழ் படுத்தினார் ஆழ்வார். எங்கு முலன் என் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இரண்யன். அப்படி இந்த பக்தி இருக்க, அந்த எத்விஷயக பக்தினா எம்பெருமானை பாடுவதே. அதான் ஆண்டாள் பாசுரத்துல சொல்றார். என்ன சொல்றார்? முக்கரணம் சொல்றார். கரணம்னா செயல்னு அர்த்தம். மனசு, வாக்கு, காயம், திரிகரணம் பேரு. முக்கரணத்தாலே அவனை வழிபட வேண்டும். அதுக்குதான் செங்கீரை பருவம், சப்பானி பருவம், ஆனால் பல பருவங்கள். அதனால கோடி துன்பம் குழந்தையினிடத்திலேன்னு சொல்வார்கள். நீ ஒரு குழந்தையை நாம் தெய்வமா பார்க்க வேண்டும். ஒரு குழந்தையை தெய்வமா பார்க்க வேண்டும். அதனால தான் நீங்க பாருங்க, ஒரு கிருஷ்ணாஷ்டமி, ஒரு விநாயக ஜெயந்தி அப்படின்லாம் பார்த்தோம்னா நம்மளை அறியாத ஒரு சந்தோஷம் நமக்கு ஏற்படுகிறது. அதனால்தான் இந்த சங்கௌ சக்தி கலோ யுகே, அதனுடைய இடம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. எங்கேயும் சங்கம், எதிலும் சங்கம், அது கங்கையா இருக்கும். அந்த வங்கம்னு சொன்னார். எல்லாம் மனித வங்கம். வங்கம்னா கடல், பௌமம் எல்லாம் கடல் பேரு. எந்த கடல்? மனித கடல். ஒற்றுமை என்ற கடலிலே நாம் இருக்க வேண்டும், வாழ வேண்டும். ஒற்றுமையோடு, அந்த தெய்வ பண்போடு, தெய்வீகமாக, ஒரு ஆன்மீகமாக இறைப்படையில் இறைவனை வழிபட்டு அவன் அருளை பெறுவதே நம்முடைய கடமை. எப்பேற்பட்ட அருள் மூன்று விதமாக சொல்ற. மூன்று விதமா நமக்கு வேணும். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. இந்த மூணு முக்கியம். மனசு, வாக்கு, காயம். உள்ளம், உரை, செயல். ஆழ்வார் உள்ளம், உரை, செயல். உள்ளம் ஆத்மா, ஆன்ம ஞானம். உரை வாக்கு. அவனை ஜிக்வே கீர்த்தைய கேசவம் முரரிபும் சேதோ பஜய கிருஷ்ணா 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 என்று சொல்ற. ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னு அவன் நாமங்களை சொன்னான். ஏஜ வேதவிதா விப்ராக ஏஜ அத்தியாத்ம விதா ஜனாக தேவதந்தி மதாத் தேவதந்தி ஆத்மானம் கிருஷ்ணம் வந்தே சனாதனம். நமக்கு சனாதனம் கிருஷ்ணனே. வேத வல்லுநர்களும் வேதாந்த வல்லுநர், எந்த வேதம் வேணா வச்சுக்கிறோம்.
ஏன்னா நமாம்யகம் திராவிட வேதசாகரம். மிக்க இரநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழ் நிசை வேதத்தியல். அறுத்த பஞ்சகம்னு சொல்வார்கள். நம்மை படைத்தவன் எதுக்காக நம்மை படைத்தவன்? இந்த தத்துவங்களை நமக்கு வெளியிட்டவர்கள் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பெரியோர்களும் ஆன்றோர்களும் சான்றோர்களும். அவ்வழியிலே நாம் சென்றால் நமக்கு நன்மங்களை நாடுவதே நம்முடைய கடமை. அதுதான் வழி நமக்கு காட்டுகிறார்கள். எப்ப தூயமாய் புறத்தூய்மை நீரானமையும் அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும் தான் வள்ளுவன், வள்ளுவ பெருந்தகை. அதனால அதிலே ஆகமத்திலையும் சொல்லுவோம், ஸ்தல சுத்தி, நாம் வாழுமிடம் நன்கு இருக்க வேண்டும், நீர்நிலைகளை நன்கு பார்க்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். எப்பவும் புறத்தூய்மை, தூய்மை ரொம்ப முக்கியம். நாம் வாழ்கின்ற இடங்கள் நாம் எப்பொழுதும் தூய்மை தூய்மை தூய்மை. இப்ப புறத்தூய்மை இல்லைன்னா மன தூய்மை ஏற்படாது. அதனால புறத்தூய்மை நமக்கு முக்கியம். அதுதான் பாஞ்சராத்திர ஆகமத்திலே எம்பெருமானை வழிபடுவது வழியிலே ஸ்தல சுத்தி, பாத்திர சுத்தி, பிம்ப சுத்தி, ஆத்ம சுத்தி, பூத சுத்தினர். அப்படின்னா என்ன? ஸ்தலம், இடத்தை சுத்தி செய்ய வேண்டும். பாத்திரங்கள் கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடினர். அதனால நம்ம ஜல நிர்மோச்சனம் பும்சாம், மல நிர்மோசனம் பும்சாம், ஜலஸ்நானம் தினே தினேன, நம்மை அழுக்கை போக்குவதற்கு நிச்சயம் நீராட வேண்டும். அதனால்தான் மார்கழி நீராட மகிழ்ந்து குளிர்ந்து எப்படி அவருடைய பாட்டை பார்க்கணும். அந்த நோன்பு நோக்கிறார் ஆண்டாள். என்ன நோன்பு? காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்றொன்னி கண்ணனையே கண்டுரைத்த கடிய காதல். காதல் கடிய அந்த சுடரை ஆத்ம ஜோதியை அவனை நாம் வழிபட்டு வந்தோமானால் எல்லாவித பாப்பங்களிலிருந்து விடுபடுவோம். அதை நமக்கு இவர்கள் தெரிவிக்கிறார்கள். அதை எப்படி செய்ய வேண்டும்? கண்டு உரைக்க வேண்டும். எப்ப கண்டுரைத்த கடிய காதல் அன்பு, அப்பா பிள்ளைக்கு இருக்கிற அன்பு, கணவன் மனைவிக்கு இருக்கிற அன்பு, தாதை, அப்பாவுக்கு தாதைன்னு பேரு. அதனால பெண்ணுக்கும் தாதை தகப்பனுக்கு இருக்கிற அன்பு எல்லா அன்பும் ஒன்றாகாது. அவர்களுக்கு இருந்த அன்பு வேற. அதனால அன்பே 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 சிவம் அன்பே கடவுள் அப்படின்லாம் சொல்லுவோம். தொண்டே மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு இதெல்லாம் உண்டு. அப்படி அதனால்தான் காண்பனவும் உரைப்பனவும், நாம் பேசுகின்றதும் நாம் பார்க்கின்றதும். ஏன்னா சர்வேந்திரியானாம் நயனம் பிரதானம். இந்திரியங்களிலே நமக்கு கண்ணு முக்கியம். இமை காக்கும் கொள்னாரான், இமை காக்கும் கொள். அதனால இமை கண்ணை எப்படி இமை காக்குமோ அவ்வாறு இந்த மொழியினால் ஒற்றுமைப்பட்டு இந்த சமுதாயத்தை, சீரிய சமுதாயத்தை நாம் காக்க வேண்டும். இந்த தெய்வீக இறைப்பணியில் நாம் அவர்களை, சிறார்களை பெரியவர்களாக்க இது ஒரு மார்க்கமாக எடுத்து செல்ல வேண்டும். இதுவே நல்வழி. மும்மொழி சாரம். மும்மொழி என்ன? இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல் இசை நாடகத்திலே எம்பெருமானுடைய பெருமையை பேசி நாம் அவனை வணங்கி வழிபட்டு அவனுடைய அருள் பெறுவதே நம்முடைய கடமை. அதில் மடமை கூடாது. அப்படி நம்முடைய பெரியோர்கள் வந்த வழி. அதனால்தான் அவரும் ஆண்டாலும் கடைசியில் என்ன சொல்றா பாருங்கோ, எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் என்பாவாய். இந்த நாம் கண்ணனை நன்கு பாடினால் நீங்காத செல்வம் நிறைந்தின்றார். மூணாவது பாசுரத்தில் எம்பெருமானுடைய திருவடி பெருமை, அவனுடைய அவயவ சௌந்தரிய சோபைகள், அவன் எப்படி தேவகியிடத்திலே பிறந்து யசோதை இடத்திலே வளர்ந்து அவருடைய அகணித கடனா சாமர்த்தியங்களை அவருடைய அசுரருக்கு தீங்கிழைக்கும் பெருமாள். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. ஆழ்வார் நிறைஞான துருமூர்த்தி, ஞானமூர்த்தியாக நமக்கு அர்ஜுனன் மூலமாக கர்மம் என்ன, ஞானம் என்ன, பக்தி என்ன என்ற தத்துவங்களை நமக்கு வழிமுறைகளை வழிகாட்டியாக வந்த வள்ளல் பெரும்பசுக்களாக இருந்தவன் கண்ணபிரான். காக்கும் இயல்பினன் கண்ணபிரான். ஆழ்வார் பாசம். எப்பவுமே நாம் காக்கும் பொருட்டு, நம்மளை காக்கும் வேண்டு அவன் பல அவதாரங்கள் செய்தான். அவன் பிரதிஜை செய்கிறான், உறுதி பூண்டுள்ளான். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே. அதனால்தான் ஆழ்வார்கள் அசுரருக்கும் தீங்கிழைக்கும் பெருமாள்.
நம்மளிடத்துலையும் அசுரர்கள் இருக்கார்கள். எப்படின்னா காம குரோத லோப மத மாத்சரியங்கள் நம்மிடத்துல இருக்கு. கூடா நட்பு கேடு விளையும், நன்மையும் தீமையும் பிறர் தரவாரா. அதனால நாம் ஒன்றுபடுவோம், உண்டு வாழ்வோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. எப்படியாப்பட்ட பக்தியில் அவன் நம்மை காக்கும் கடவுளர் உண்டு என்ற தத்துவத்திலே ஒன்றுபட்டு நாம் நாட்டையும் மொழியையும் காக்க ஒரு நற்சங்கமே அது நமக்கு முக்கியம். அப்பேற்பட்ட சங்கம் விஸ்வ இந்து பரிஷத். அது மணிவிழா காண வேண்டும் நாளாக ஆண்டாக இருக்கிறது. மேலும் மேலும் அந்த சங்கம் சங்கே சக்தி கலோ யுகே, இந்த கலியுகத்திலே சங்கம்தான் முக்கியம். அதிலே கங்கணம் கட்டி கொண்டு ரக்ஷாபந்தன் சொல்லுவான். அந்த மேலும் மேலும் இந்த பணிகள் சிறப்புற வேண்டி நாம் ஒரு மன உறுதியுடன், ஏன்னா மனசுதான் முக்கியம் எல்லாத்துக்கும். நல்லை நெஞ்சே நாம் தொழுதும் நம்முடைய நம்பெருமானார் ஆழ்வார். மனசுதான் முக்கியம். சொல்லே நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்கள் என்ன. அதனால அவன் நாமங்களை சொல்வதற்கு முதல்ல மனசு வேண்டும், மனசு லயம் வேண்டும். அதனால அதுதான், அதை தான் அவர் சுவாமி வேதாந்த தேசிகனார் காண்பனவும் உரைப்பனவும் மற்றொன்று நாம் பார்ப்பதும் பேச வேண்டியதும் வேறு ஒன்றும் இல்லை, இந்த கண்ணனையே பேச வேண்டும், கண்ணனுக்கே தொண்டு செல்ல வேண்டும், கண்ணனையே நினைக்க வேண்டும் அப்படின்றார். அதனால்தான் ஆழ்வாரும் உண்ணும் சோறும் பருகு நீரும் தின்னும் வெற்றிலையும் இல்லை. தினம் தினம் நம்ம வெற்றிலை எதுக்கு சாப்பிட்றோம்? பெரியவர்கள் ஜரிமானத்துக்காக சாப்பிட்றோம். அது ஒரு சுண்ணாம்பு சத்து. அதுக்கெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தலைவனான காக்கும் இயல்பினான கண்ணபிரானுடைய பெருமை பேசி, அந்த பெருமை பேசுவதற்கே நம் நாக்கு இருக்கிறது. அதனால்தான் ஒரு ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், ஜிஹ்வே கீர்த்தைய ஏ நாக்கே கேசவனை பாடிப்பற. அதனால்தான் கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தையோ தேசமுடையாய் திரவேலோர் என்பாவாயினார் ஆண்டார். அதனால கேசவனை பாடினால் அவன் கேசவன் என்ன, நம் கட்டத்தை போக்குபவன் கேசவன். அதனால முதல்ல கேசவனை பாடு, ஏ நாக்கே கேசவனை பாடு அப்படின்னா, அந்த மாதிரி அவனை பாடி அவனை அருள் புரிவதே நம்முடைய கடமை. அந்த அருள் புரிவதற்கு நமக்கு சங்கம் தேவை. இந்நாட்டில் சங்கம் நம் நாட்டின் நற்சங்கம், அது விஸ்வ இந்து பரிஷத் என்ற சங்கம். அந்த சங்கம் மூலமாக கண்ணனை வழிபட்டு அவன் அருளை பெறுவதே நம்முடைய கடமை. இருந்தாலும் மாணாக்களுக்கு படிப்பு தான் முக்கியம். ஒரு மனிதனுக்கு திருட முடியாத சொத்து படிப்பு. வள்ளுவ பெருந்தகையும் செல்வத்துள் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலையினான். ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு மோதிரம் அப்படின்னா ஒரு பலவானான ஒரு திருடன் வந்து எடுத்துன்னு போயிடலாம். ஆனால் படிப்பை யாரும் எடுக்க முடியாது. அதனால படிப்பு முக்கியம். எப்பேற்பட்டாவது நாம் நன்கு அந்த மாணாக்கர்கள் இந்த மாக்களாக இல்லாத நல்ல அறிவு பெற்றவர்களாக, நல்லறிவு பெற்றவர்களாக நன்மை பயக்கக்கூடிய கல்வியை கற்று நாடுவதே கல்வியின் நோக்கம். அதனால்தான் கேடில் விழிச்ச தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுன்னு நான் வள்ளுவர். இந்த அறிவு பற்றி பேசலாம், நிறைய பேசலாம். வள்ளுவ பெருந்தகை இந்த இதிகாசங்களுடைய ஒரு சுருக்கம், வேதத்தின் சுருக்கம். அது தர்க்கத்தோடு சொல்லியிருக்க, அது மறுக்க முடியாது. இந்த வள்ளுவ பெருந்தகை இந்த ஒரு சில பேர்லாம் பேசினார், அது இங்க பேச முடியாது. தமிழர் தமிழர் என்று சொல்லி இது வேற மாதிரி எல்லாம் பேசுகிறார்கள், அவர்களெல்லாம் பெருந்தலைவர் அப்படி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் நாம் இந்த ஒரு சங்கத்தின் மூலியமாக அதன் வாயிலாக பக்தியை, ஏன்னா தமிழ் இருக்க இனிலும் இனிய தமிழ் சொல்வார்கள். வடமொழி இருக்கட்டும் தென்மொழி இருக்கட்டும், அதுல தென்மொழி இன்னைக்கும் ஒரு வேதாந்த தேசிகன் என்ற ஒரு கவிஞர் ஒரு ஆழ்வார்களுடைய ஈரச் சொற்கள் செஞ்ச சுவைக்கள் எம்பெருமான் முன்ன போறதுக்கு வழி வகுத்தார். எம்பெருமான் ஒரு உற்சவம் நடக்கிறது, அதிலே முன்ன வேதம், தமிழ் வேதம், தமிழ் வேதம் அறிந்த பகவர்கள் என்ன, அந்த பகவர்கள் கூட்டம் எம்பெருமானை பாடுவதற்காக. அப்புறம் அந்த மொழி மொழியிலே ஒன்றுபட்டு மொழியின் முதற்கடவுளான எம்பெருமானை நாம் வழிபடுவதே இந்த சங்கத்தின் குறிக்கோள். அப்படி நாம் வாழ வேண்டும். அதுக்கு அறிவு முக்கியம். அப்போ கேடில் விழுச்செல்வம் மற்ற ஒருவருக்கு மாடல்ல மற்றவை மற்ற எவைனா வள்ளுவர். இங்க மாடு மாடுனா மாடுனா இங்க செல்வம்னா என்ன? கல்வியாகிய செல்வம். ஏன் மாடை சொன்னான்னு தெரியுமா? விவசாயாத்மிகா புத்தினா கண்ணன். விவசாயம், விவசாயி அப்படின்னா பேரு. வீணா வியர்வை, வானா படித்து, சானா சாகுபடி செய்து நம்ம வயிறை காப்பிக்கிறான். ஏன்னா வயிறு முக்கியம். எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். வயிறு இல்லைன்னா உலகம் இல்லை. இந்த ஒரு ஜான் வயிறுக்கு தான் இத்தனை பாடு. அதனால அதுக்கு தான் உலகம் உண்டுமிழ்ந்த பண்டு ஆளிலை துயின்ற பரமன்னர் ஆழ்வார். உலகம் உண்ட பெருவாயன் உழப்பில் கீர்த்தி அம்மா. அம்மானா தலைவன் அர்த்தம் தமிழ். அப்படி அவன் நமக்கு அறிவித்தான். அதை நமக்கு கல்வியே நமக்கு செல்வம். கல்வி செல்வமே சிறந்த செல்வம். எங்கும் நபசோ பூஷணம் சந்திரா, நாரி நாம் பூஷணம் பதி, பிருத்திவியா பூஷணம் ராஜா, வித்யா சர்வத்திர பூஷணம். எல்லாத்துலையும் வித்வான் எங்கேயும் பிரகாசிப்பான். படிப்பு தான் முக்கியம். யாரும் திருட முடியாத சொத்து படிப்பு. படிப்பு நன்கு மாணாக்களாகிய. ஆனா இந்த மாடு மாடுன்னு ஏன் சொன்னா, இந்த கோர் விகாரம் கவ்யம் பஞ்சகவ்ய முறைன்னு பேர். அன்றைய தினத்திலே உரம் இல்லாம நமக்கு விதேசத்தினுடைய உள்ள நுழைஞ்சா சுதேசம் போயிடுது. வெளிநாட்டுக்காரன் உள்ள வந்தா உள்நாட்டுக்காரன் வெளில போயிட்டான். வெளிநாட்டுக்காரன் உள்ள வந்தா உள்நாட்டுக்காரன் வெளில போயிட்டான். அந்த மாதிரி தான் போயிட்டு இப்போ. நம்ம வேப்பம் எடுத்திருந்தா நம்ம நாட்டு பயிர் இல்லைன்றான். ஒண்ணு ஒன்று பார்த்தாக்கா ஒன்று பேர் அங்க மாடுன்னு போட்டார். யாரு? வள்ளுவ பெருந்தகை. ஏன்னா விவசாயம்தான் நமக்கு சிறந்த தொழில். விவசாயம்தான். அதிலே வளம் காண வேண்டும், இயற்கை வளம் காண வேண்டும். இயற்கை இல்லைன்னா வேற எதுவும் கிடையாது. அதனால இயற்கையோடு உணர்ந்து நல்வழி நாடி நன்மக்களை பெற்று நற்கல்வியை கற்று நாடுவதே நம்முடைய கடமை. இதுதான் இதிகாசங்களும் புராணங்களும் ஆகமங்களும் வேதங்களும் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நமக்கு அருளியுள்ளார்கள். ஆகையினாலே அவ்வாறு நாம் நடப்பதே நம்முடைய கடமை. எல்லா விட்டாலும் நமக்கு சிறந்த செல்வம் கல்வி செல்வமே சிறந்தது. அதனால கல்வி கடவர்களான வழிபட்டு அவருடைய பெறுவதே நம்முடைய கடமை என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமः.